Star selva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க சொல்கிறேன் வாங்க. அது ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். வானல் கொஞ்சம் பழைய பழைய வானல் தான், அது இருந்தாலும் நம்ம அதில் தான் இப்போ செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு முதல்ல சட்டி நல்லா வானல் நல்லா காய வச்சிடணும். தண்ணியெலாம் இதாகணும். அப்புறமேட்டுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்ணெய் எடுத்துக்கிறோம். இது நம்ம சுத்தமான கடலை எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ஆனியன் எடுத்துக்கிறோம். பார்த்திங்கன்னா நல்லா கலராக வர வரைக்கும் வதக்கணும். வத வதக்கினதுக்கப்புறம் அது கூட நம்ம கருவேப்பிலை தக்காளிலாம் போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு காளான் போடுறோமோ, எத்தனை பேருக்கு சேர்த்து செய்யணுமோ அந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளி போட்டுக்கணும். அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் அதிகமாக போட்டுக்கணும். நான் இப்போ கம்மியாக செய்கிறேன், அதனால் கம்மியாக போட்டுக்கணும். வந்து நல்லா வதக்கிட்டோம். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ லைட்டாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். அது கூட மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டோம். அது கூட கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். தூள் உப்பு போட்டுக்கோங்க. தூள் உப்பு வந்து தேவையான அளவு நம்ம போட்டுக்கிட்டோம். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து காளானை வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு கழுவி வச்சுருக்கோம். அதே மாதிரி நீங்களும் கழுவிக்கிங்க, அப்போ தான் சுத்தமாக இருக்கும். சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. நான் எப்பயுமே நம்ம சுத்தமாக சாப்பிட்றது தான் நல்லது.
இது வந்து நம்ம கிரேவி அதிகமாக செய்கிறதில்ல, அப்படியே லைட்டாக கிரேவி மாதிரி செய்ய போகிறோம், வறுவல் மாதிரி. அப்படியே இதிலே கொஞ்சம் நல்லா வேக வைப்போம். தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த காளானில் அந்த தண்ணியெலாம் வருது பாருங்க. இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்குது. நம்ம இதில் மிளகாய் எதுவுமே சேர்க்கல, அதனால் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் காரம் அதிகம் சாப்பிட மாட்டேன், அதனால் காரம் கம்மியாக போட்டுக்கலாம். அடுத்தது வந்து வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூடயே இதுவும் மசாலா அதிகம் சேர்க்க வேணாம், காரம் நமக்கு ஒத்துக்காது. இஞ்சி பூண்டு லைட்டாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்லேயே போடுறதா போடலாம், அப்புறம் போடுறதா இருந்தாலும் உங்களோட விருப்பம், எப்போ வேணாலும் போடலாம். ஃபஸ்ட்டில் தான் நிறைய பேர் போடுவாங்க. எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்லேயே போட்டால் பிடிக்காது. நம்ம வந்துட்டு லைட்டாக தான் போடுவோம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுண்டிடுச்சு. இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேணாம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ லைட்டாக சே நல்லா வேக வைக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா அவ்வளோதான். நீங்கள் மேலே வேணும்னா மல்லி போட்டுக்கலாம். சுவையான காளான் கிரேவி ரெடி.